உள்ளத்தில் அழியாத ஓவியமாக நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள்.
கருப்பு சிகப்பு கழகக்காரர்களின் புத்துணர்வை புதுப்பிக்கும் நாளாம் ஜூன் 3. திருக்குவளை நாயகனை பள்ளியில் சேர்க்க இயலாது என்றபோது அவருடைய போராட்டத்தை துவங்கினார். எங்களை போன்ற பல பெண்களை படிக்க வைக்க வேண்டும் என்ற லட்சிய கனவான கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அவர்களது லட்சிய கனவை நிறைவேற்றியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தன்னுடைய 14வது வயதில் தமிழ் மீது கொண்ட பற்றினால் மாணவர்களை ஒன்று சேர்த்து இந்தி திணிப்பை எதிர்த்து போராடினார். தன்னுடைய 15வது வயதில் மாணவநேசன் என்ற கையேட்டினை மாத இதழாக வெளியிட்டு வந்தார். அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய திராவிட நாடு என்ற இதழில் தன்னுடைய இளமை காலமான 18 வயதில் இளமை பழி என்ற கட்டுரையை எழுதி மகிழ்ந்தார். பல தலைமுறைகளை தாண்டி பல லட்சோப லட்ச இளைஞர்களின் மாணவர்களின் வாழ்க்கையில் கல்வி எனும் ஒளி விளக்கை ஏற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். சமூக நீதி தலைவரான முத்தமிழறிஞர் அவர்களது பிறந்த நாளை போற்றி மகிழ்வோம். நன்றி.